அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அரபி கேள்வி பதில்.
அரபி கேள்வி பதில்.
மன் ஹலகக, உன்னை படைத்தது யார்?
அல்லாஹ், அல்லாஹ்.
லிமாதா ஹலககல்லாஹ், அல்லாஹ் உன்னை எதற்காக படைத்தான்?
லி இபாதத்திஹி, அவனை வணங்குவதற்காக படைத்தான்.
கைஃப தஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை எப்படி வணங்க வேண்டும்?
பிதாஅத்திஹி வஹ்தஹு, அல்லாஹ்விற்கு மட்டும் கீழ்ப்படுத்துவதன் மூலம் அவனை வணங்க வேண்டும்.
மா தீனுக, உனது மார்க்கம் எது?
இஸ்லாம்.
மா ஹுவ அவ்வனு வாஜிபின் அலைக, உன் மீது கடமையாக்கப்படும் முதல் விஷயம் எது?
தௌஹீதுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்று நம்புவது என்னுடைய முதல் கடமையாகும்.
மா ஹுவ அர்கானில் இஸ்லாம், இஸ்லாமிய தூண்களில் மிகவும் முக்கியமானது எது?
ஷஹாதத்து லா இலாஹ இல்லல்லாஹ், ஷஹாதத்து கலிமா ஆகும்.
மா மஅன லா இலாஹ இல்லல்லாஹ், ஷஹாதத்து கலிமாவின் பொருள் என்ன?
லா மஅபூது ஹக்குன் இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று நாவால் மொழிந்து மனதில் உறுதிப்படுத்தி கொண்டோம்.
மா மஅனல்லாஹு ரப்புனா, அல்லாஹு ரப்புனா என்பதின் விளக்கம் என்ன?
ஹாலிகுனா ராசிகுனா வஹதா, என்னை படைத்தவன், எனக்கு உணவளித்தவன், என்னுடைய அனைத்து காரியங்களையும் செயல்படுத்துபவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்ற நம்பிக்கை.
மா மஅனல்லாஹு இலாஹுனா, அல்லாஹு இலாஹுனா என்பதின் விளக்கம் என்ன?
மாபூதுனா வாஹதா, அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்துக்குரியவனுக்கு தகுதியானவன் என்ற நம்பிக்கை.
கைஃப அரஃப்தல்லாஹ், அல்லாஹுவை நீ எப்படி அறிந்து கொண்டாய்?
பி அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ மஹ்லூகாத், அல்லாஹ் நாமங்கள் மற்றும் அவனுடைய படைப்புகளை கொண்டு அறிந்து கொண்டேன்.
மாஹுவ மஹ்லூகு இபாதா, அல்லாஹுவின் படைப்பினங்கள் எவை?
மின்ஹ ஷம்சு வல் கமரு வல் அர்லு வஸ்ஸமா, வானம், பூமி, சூரியன், சந்திரன்.
மா அலமு தன்பின், மிகப்பெரிய பாவம் எது?
அஷ்ஷிர்கு பில்லாஹி தஆலா, அல்லாஹ்விற்கு இணை வைத்தல்.
மாஹுவ ஷிர்கு, ஷிர்கு என்றால் என்ன?
ஹுவ இபாதத அஹத இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்க வழிபாடுகள் புரிதல்.
ஹல் யஸ்தஹிக்கு மஹ்லூகு இபாதா, படைப்பினங்கள் வணக்கத்திற்கு தகுதியானவர்களா?
லா யஸ்தஹிக்கு இபாதத அஹத இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாரும் தகுதியாக மாட்டார்கள்.
மன் நபியுக, உனது நபி யார்?
முஹம்மது இப்னு அப்துல்லா, முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான்.
மன்ஹும் மலாயிகத்து, மலக்குமார்கள் யார்?
மன்கும் ஹல்கு ஹலககுமுல்லாஹு மின் நூர், ஒளியால் படைக்கப்பட்ட அல்லாஹுடைய பிரத்யேக படைப்பு.
மா மஅனல் ஈமான பில் குதுபி, வேதங்களை கொண்டு நம்பிக்கை கொள்வது என்றால் என்ன?
அத்தஸ்தீகு பிஹிம், அவர்கள் அல்லாஹ் இறக்கிய வேதங்களை உறுதியான முறையில் உச்சரித்தல்.
மாஹுவ ஆஹிரும் குதுபி, இறுதி வேதம் எது?
அல் குர்ஆன், குர்ஆன் ஆகும்.
மாஹுவ குர்ஆன், குர்ஆன் என்றால் என்ன?
ஹுவ கலாமுல்லா, அது அல்லாஹுடைய வசனம்.
கைஃப நுஅமினு பிர் ருசுலி, நபிமார்களை கொண்டு ஈமான் கொள்வது என்றால் என்ன?
பித்தஸ்தீகு பிஹிம், அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராக என உறுதியான முறையில் நம்பிக்கை கொள்தல்.
மாதா ஃபில் கபர், கபரில் இருப்பது என்ன?
நஈமுன் அவ் அஸாபுன், தண்டனை அல்லது சுவனம்.
மா மானல் ஈமான பில் யௌமில் ஆஹிரி, இறுதி நாளை கொண்டு ஈமான் கொள்வது என்றால் என்ன?
ஹுவல் ஈமானுல் பில் யௌமில் கியாமத்தி வல் ஜன்னதி வன்னார், கியாமத் நாள் மற்றும் சுவனம் நரகத்தை கொண்டு நம்பிக்கை கொள்தல்.
கைஃப நுஅமினு பில் கதிர், கலாவை கொண்டு ஈமான் கொள்வது என்றால் என்ன?
பிர்ரலா பி கலா இல்லா, அல்லாஹ்வின் கலாவை ஏற்பாடுகளை செய்தல்.
மாஹுவ ஹக்கு சஹாபா, சஹாபிகள் மீது நமக்கு இருக்கும் கடமை என்ன?
மஹப்பத்துக்கும் வஹித்திதாக்கும் பிஹிம், அவர்களை பின்பற்றுவதும் நேசிப்பதும் நம் மீது கடமையாகும்.
மாஹுவ ஹக்க ஹுக்கமினா, மாஹுவ ஹக்க ஹுக்கமினா, ஆட்சியாளர்கள் மீது நமக்கு இருக்கும் கடமை என்ன?
அஸ்ஸம்ஹு வத்தாஅது லஹும் பிமக்ரூஃப், அவர்களுக்கு நாம் கட்டுப்படுதல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.